அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளஞ்சிறார்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் RAJAKURAL ராஜாமணியின் அன்பான வணக்கம். இன்று நாம் காண இருப்பது கண்ணகியின் துயரம் பற்றிய தொடர் பதிவு. இன்றைய பதிவில் கண்ணகியின் துயரத்திற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை பற்றி கடந்த இரண்டு பதிவுகளில் அதற்கான காரணங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தோம். இன்று நாம் காண இருப்பது கோவலன் கண்ணகியை விட்டு பிரிந்ததற்கு காரணமாக விளங்கியது கண்ணகி கற்பு நெறி தவறியவளாக இருந்தாளா என்பது பற்றியும் இன்று நாம் இளங்கோ அடிகளாரின் சிலப்பதிகாரம் வழியே அவர் கூறுவதை காண்போம். கண்ணகியின் கற்பு பற்றி கொற்றவை தெய்வம் கூறுவதை காண்போம். இவளோ கொங்கை செல்வி குடமலையாட்டி தென்தமிழ் பாவை செய்தவ கொழுந்து ஒரு ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி என தெய்வமுற்று உரைப்ப. கண்ணகி கொங்கு நாட்டின் விலைமதிப்பற்ற செல்வி, குடமலை நாட்டை ஆள்பவள், தென் தமிழ் பாவை மேலோர் செய்த தவ கொழுந்து, இவ்வுலகிற்கெல்லாம் ஒப்பற்ற மாமணி போன்று மிக்க ஒளியை தரும் தெய்வ மகள் என்று கொற்றவை தெய்வமே கண்ணகியை பாராட்டி கூறுகிறது. அருகரை தவிர பிற கடவுளை வணங்கவும் மாட்டேன், பிற கடவுளர் பெயரை கூறவும் மாட்டேன் என்று சொன்ன தவ முதல்வியான கவுந்தி அடிகளே கண்ணகியின் கற்பை கற்பு கடம்பூண்ட பொற்புடை தெய்வம் என்று போற்றுகிறார். அப்பாடல் தன் துயர் காணா தகைசால் பூங்கொடி இன் துணை மகளிர்க்கு இன்றியமையா கற்பு கடம்பூண்ட இத்தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாம் கண்டிலன். தனது துயரத்தை பற்றி சிறிதும் உணராத தகுதிமிக்க பூங்கொடியாகிய இவள் கணவனுக்கு இனிய துணையாக விளங்குபவள். மகளிருக்கு இன்றியமையாமல் இருக்க வேண்டிய கற்பெனும் கடம் பூண்ட இந்த தெய்வம் அல்லாது வேறு பொலிவுடைய தெய்வம் ஒன்றினையும் நாம் கண்டதில்லை என்று கண்ணகியின் கற்பு நெறியை போற்றி புகழ்கிறார் கவுந்தியடிகள். அடுத்து கோவலனே கண்ணகியை கற்பின் கொழுந்தே என பாராட்டுகிறார். கண்ணகியின் காற்சிலம்பை விற்பதற்காக மதுரை மாநகர் செல்வதற்கு முன்பு கோவலன் கண்ணகியை பார்த்து, நாணமும் மடனும் நல்லோர் ஏத்து பேணிய கற்பும் பெருந்துணையாக என்னோடு போந்து ஈங்கென் துயர்களைந்த பொன்னே கொடியே புனை பூங்கோதாய் நான் என் பாவாய் நீணில விளக்கே கற்பின் கொழுந்தே பொற்பின் செல்வி என்று கூறுகின்றான். நாணமும் மடமும் நல்லோர் போற்றுதலும் சிறந்த கற்பும் பெரிய துணையாக கொண்டு அறிவற்ற என்னுடன் வந்து என் துயர் களைந்த பொன் போன்றவளே, கொடியே பூமாலை போன்றவளே, நாணம் என்னும் பண்பால் செய்த பாவை போன்றவளே, பெரிய இந்த நில உலகிற்கு விளக்கு போன்றவளே, கற்பின் கொழுந்தாக விளங்குபவளே, அழகின் செல்வியே என்று கண்ணகியின் கற்பை போற்றுகிறான் கோவலன். எனவே கண்ணகி கற்பு நெறி தவறாதவள் என்பதை அழுத்தம் திருத்தமாக அறிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? அடுத்து கண்ணகி கோவலன் குணத்திற்கு மாறாக நடப்பவளா என்பதையும் அடுத்த பதிவில் நாம் அறிந்து கொள்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.